முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை என்று மைச்சுனமார் மா மனைச்சியும் எனும் பொது திருப்புகழை பூர்வீக கல்யாண ராகத்திலே பார்க்க இருக்கிறோம். மனை மக்கள் எனும் சுற்றம் மற்றும் இறந்த பின் நடக்கும் நிகழ்வுகளை அப்படியே கூறி அந்த யமதூதர்கள் என்னை நெருங்கும் முன்பாக மனம் நெகிழ்ந்து உருகி ஞான நிலையை அடைந்து உனது திருவடிகளை வணங்கி நாள்தோறும் நான் வாழும் பொருட்டு அருள் புரிவாயாக என்று பக்தியுடன் போற்றி பணியும் தேவர்களின் பெருமாளாம் முருகனை நம்மை வேண்ட வைக்கிறார். பாடலையும் பொருளையும் கேட்டு பதிவு நிறைவு செய்வோம். முருகாசரணம். முகார்ப்பணமஸ்து.
மைச்சுனர்மா மாமனைச்சியும் மாதாவும் மக்களும் மாறாத துயர் கூர மைச்சுனர்மா மாமனைச்சியும் மாதாவும் மக்களும் மாறாத துயர் கூர மட்டிலதோர் தீயில் இக்குடில் தான் வேவ வைத்தவர் தாம் ஏக மதிமாய இக்குடிதான் தேவ வைத்தவர் தாம் ஏக மதிமாய நிச்சயமாய் நாளும் நிட்டொரு தேவு நெட்டளவாம் வாதை அணுகாமு நிச்சயமாய் நாளும் நிட்டொரு தேவு நெட்டளவாம் வாதை அணுகாமு நெக்குருக ஞானமுற்றுண தாளோதி நித்தலும் வாழ்மாறு தருவாயே. நெக்குருகா ஞானமுற்றுண தாளோதி நித்தலும் வாழ்மாறு தருவாயே. நச்சனை மேல் வாழும் அச்சுதனால் வேதன் நற்றவர் தான் நாட விடையேறி நச்சனை மேல் வாழும் அச்சுதனால் வேதன் நற்றவர் தான் நாட விடையேறி நற்புதல்வா சூரர் பட்டிட வேலேவு நற்றுணைவ ஞால மிக வாழ நற்புதல்வா சூரர் பட்டிட வேலேவு நற்றுணைவா ஞால மிக வாழ பச்செனும் நீ தோகை மேப்பறையோர் பாக பக்தியதாம் ஆறு முக நாளு பச்செனும் தோகை மெய்ப்பரியோர் பாக பக்தியதாம் ஆறு முக நாளு பக்ஷமு மேலாய் ஷடக்ஷர சூழ்பாத பக்தி செய்வானாடர் பெருமாளே. பக்ஷமு மேலாய் ஷடக்ஷர சூழ்பாத பக்தி செய்வானாடர் பெருமாளே. நிச்சயமாய் நாளும் தொழுது தேவு நெட்டளவாம்பாதை அணுகாமுன் நெக்குருக ஞானமுற்றுணதாளோதி நித்தலும் வாழ்மாறு தருவாயே. பக்ஷமு மேலாய் ஷடக்ஷர சூழ்பாத பக்தி செய்வானாடர் பெருமாளே.
மைச்சுனமார் மா மனைச்சியும் மாதாவும் மக்களும் ஆறாது துயர் கூர. மைச்சுனமார் மைத்துனர்கள், மாமனைச்சியும் சிறந்த இல்லாள், மாதாவும் தாயார், மக்களும் குழந்தைகள் ஆகிய இவர்கள் ஆறாது துயர் கூர அடங்காத துயரம் அடைய மட்டிலதோர் தீயில் இக்குடில்தான் வேக வைத்து நன்றாக எரியும் நெருப்பில் இந்த உடலை வேகும்படி போட்டுவிட்டு அவர்தாம் ஏக அவரவர்கள் திரும்பி போக மதி மாய அறிவு கலங்கும்படி நிச்சயமாய் நாளும் இட்டு ஒரு தூது ஏவு நெட்டளவாம் வாதை அணுகாமுன். நிச்சயமாய் நாளும் இட்டு ஒரு தூது ஏவு, நிச்சயமாக குறித்த நாள் தவறாமல் யமன் தனது தூதர்களை அனுப்பி வைக்கும் மரண தினம் ஏற்பட நெட்டளவாம் வாதை அணுகாமுன் நீண்ட நாட்கள் அனுபவித்த நோயின் துன்பம் கடைசியாக வாட்டுவதற்கு முன்பாக நெக்குருகா ஞானமுற்று உனதாள் ஓதி உள்ளம் நெகிழ்ந்து உருகி ஞான நிலையை அடைந்து உனது திருவடிகளை போற்றி நித்தலும் வாழ்மாறு தருவாயே. நித்திய சூரியர்கள் போல வாழ அருள் புரிவாயாக. நச்சனை மேல் வாழும் அச்சுதன் நால் வேதன், விஷப்பாம்பை படுக்கையாக கொண்ட திருமால், நான்கு மறைவல்ல பிரமன், நல் தவர் தாம் நாட விடையேறி நல் புதல்வா. சிறந்த தபசிகள் இவர்கள் தேடித் துதிக்க ரிஷப வாகனத்தில் விளங்கும் ஈசனின் சிறந்த புதல்வனே. சூரர் பற்றிட வேல் ஏவு நல் துணைவா, சூரர்கள் மாள வேல் ஏவிய நல்ல துணைவனே. ஞாலம் மிக வாழ உலகம் செழிப்புற்று இருக்க பச்செனும் நீள் தோகை மைப்பரியூர் பாக, பச்சை ஒளி வீசும் தோகைகளை உடலில் கொண்ட மயில் வாகனனே. பத்தியதாம் ஆறுமுக, வரிசையாக உள்ள ஆறு திருமுகங்களை உடையவனே.
நாளும் பட்சமும் மேலாய் அடியார்கள்வால் எப்பொழுதும் அன்பை செலுத்துபவனே, ஷடட்சர ஆறெழுத்து பேராளா, சூழ்பாத பக்திசெய் வானாடர் பெருமாளே, உனது திருவடிகளை வலம் வந்து பக்தி செலுத்தும் விண்ணோர்கள் பெருமாளே, நீண்ட நாட்கள் அனுபவித்த நோயின் துன்பம் கடைசியாக வாட்டுவதற்கு முன்பாக உள்ளம் நெகிழ்ந்து உருகி ஞான நிலையை அடைந்து உனது திருவடிகளைப் போற்றி நித்திய சூரிகள் போல வாழ அருள் புரிவாயாக.